இருந்திருந்து ராஜ்குமார் சாரை நீங்க 29ஆம் தேதி கூட்டு வந்திருக்க வேண்டாம்.
இருந்திருந்தும் அதை நீங்க இப்ப சொல்லியிருக்க வேண்டாம்.
இருந்திருந்து இதை நம்ம கேட்டுக்கிட்டு இருந்திருக்க வேண்டாம். அவர் தான் மொபைலில் சேலரி கிரெடிட் ஆயிருக்கா இல்லையான்னு பார்த்தா அது ஒரு மனுஷன் அர்த்தம்.
ம்
அடுத்தவங்க மொபைலில் அவங்களுக்கு சம்பளம் வந்திருக்கான்னு எட்டி பார்த்துருக்காரு பாருங்க. இவர் தாங்க மா மனிதர்.
ம்
பேசுனது பூரா பாருங்க. இவங்க ஏதோ அப்துல் கலாமை பத்தியும் காரல் மார்க்ஸை பத்தியும் பேசுனாங்க. உடனே சொன்னார், உடனே கொண்டு வந்துருவீங்களே கலாமை பற்றி காரல் மார்க்ஸை பத்தி மானே தேனே மயிலே குயிலே சொன்னார்ல. இப்ப சொல்லிட்டு அவர் நடைமுறையை பேசியிருக்கணும்ல. கம்பனை பார்த்தீர்களா, சேக்கிழார்களை பார்த்தீர்களா? இப்ப நீங்க எதுக்கு சொன்னீங்க? பாரதியை பார்த்தீர்களா ஏன் சொன்னீங்க? அப்ப நீங்க மட்டும் மானே தேனே மயிலே குயிலே போடலையா?
தெரிஞ்சதை சொன்னாருமா.
இப்ப அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சதை தானே சொல்லுவாங்க.
சரி சரி.
உங்ககிட்ட பணம் இருக்குன்றதுனால என்ன வேணா நீங்க பேசுவீங்களா? WhatsAppல மொய் எழுதியிருக்காரையா ஒரு மனுஷன். உலகத்துல இவ்வளவு மோசமான மனிதரை நான் சமீபத்தில் சந்தித்ததே இல்லை. WhatsAppல பத்திரிக்கை வச்சா வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு போங்க, இல்ல சொல்லாம கூட போங்க. 2000 ரூபாய் நோட்டை எடுத்து அதுவும் செல்லாம போடுற நோட்டை போய் அதுல கூட ஒரு ஈவு இறக்கம் இல்லையா?
இது போன மாச கல்யாணம்மா.
இதுல வேற இன்னொரு கல்யாண வீட்டுல இருந்து மாப்பிள்ளை 3ஆம் நாள் கிளம்பி வந்திருக்காரு. 200 ரூபாய் தான் நீ எனக்கு மொய் செய்திருக்கிறாய், மீதி 300 ரூபாயை கொடு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, நீ மட்டமான பிரியாணி போட்டாய், நான் மட்டன். இதில் இப்படி ஒரு கேவலமான சமூகத்தை நீங்கள் எங்கேயாவது சந்தித்தது உண்டா?
இல்ல.
எங்க திருமணம்ங்கிறது என்னங்க? ஆண் பாலும் பெண் பாலும் அன்பால் இணைவதுதான் திருமணம் என்று வாழ்த்துவதற்கு தாங்க திருமணம். நீ மட்டன் பிரியாணி போட்டியா, மட்டன்மான பிரியாணி போட்டியான்னு வீடு தேடி வந்து மொய் கேட்பதற்கு பெயர் திருமணம் இல்லை, அது அராஜகம்.
ம்
அது ராஜ்குமார் சாரால மட்டும்தான் செய்ய முடியும்.
ம்
அப்படி போனவர் வேற யாரும் இல்லை, அவர் தான். மொய் நோட்டை எடுத்துட்டு 3ஆம் நாள்ல இருந்து ஒவ்வொரு வீடா.
இவ்வளவு வெளிப்படையா சில ரகசியங்களை சொல்லாதீங்க.
அவர் மட்டும் எங்களை பார்த்து கோடீஸ்வரின்னு சொல்லலாமா? அவர் பார்த்தாரா?
ஓ, அது இப்போ உண்மைன்றீங்க.
இல்லை, அது அவர் பார்த்தாரா? இல்லை எங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல வந்து பார்த்தாரா? எங்களுக்குன்னு 9000 ரூபா கோடி யாராவது போட்டு விட்டாங்களா? கோடீஸ்வரின்னு எப்படியா நீங்கள் எங்களை பார்த்து? நாங்கள் குணத்தில் கோடீஸ்வரி. எங்க கைதட்ட மாட்டேங்க, தட்டி விடுங்க.
பெரும்பாலும் உண்மைக்கு மட்டும்தான் கைதட்டுவாங்க.
தட்டிட்டாங்கல்ல. வந்ததுலேருந்து கடன் கடன். இந்த ஊர் கடலூருங்க. கடலூரை கடனூர் ஆக்கி விட்டுட்டு போயிடுவார் போல இருக்கு. அப்படி இருக்கு அவர் பேச்சு. இதுல சேமியுங்க என்று சொன்னேன். நாங்களும் சேமிக்க வேண்டாம்னு சொன்னோம், சேமியா கேசரி சாப்பிடுங்கன்னா சொன்னோம். ஏதோ அர்த்தத்தோட பேசுங்க, வார்த்தை இருக்குங்கிறதுக்குனால என்ன வேணா பேசுறாரு. பென்ஷன் பெண்ணும் கவனிக்காது, சன்னும் கவனிக்காது. கவிதை கைத்தட்டுங்க, பென்ஷன் தான் கவனிக்கும். அடுத்த கவிதை புக்கு இவரோடதை போட்டுருங்க. இந்த புத்தக திருவிழால ராஜ்குமார் சாருடைய கவிதை புக்கை நம்ம போட்டுடலாம்.
ஃப்ரீயா கொடுக்கலாம்.
அதுலயே சொல்றாரு, பென்ஷனை வாங்கிட்டு அப்பாவை தெருவுல இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்களாம். இப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் நாட்டுக்கு தேவையா?
ம்
நம்ம அம்மா அப்பால எத்தனை பேருங்க பென்ஷன் வாங்கினாங்க நீங்க சொல்லுங்க?
நம்ம தாத்தா பாட்டியில எத்தனை பேர் பென்ஷன் வாங்கினாங்க? கடைசி வரைக்கும் நம்ம அன்பா கவனிக்கலையா? பணத்தை விட குணம்தான் முக்கியம் என்று சொல்லி கொடுத்து வளர்த்ததால் தான் நம்ம அம்மா அப்பா நம்ம தாத்தா பாட்டி நம்ம நல்லா வச்சிருந்தோம். ஆனா பிள்ளைகள் கிட்ட என்னைக்கு பணம் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம்னு சொல்லி கொடுத்தோமோ அவங்க நம்மளை பென்ஷனை வாங்கிட்டு தெருவுல உடத்தான் செய்வாங்க. ராஜகுமார் சார் கவனமா இருந்துக்கோங்க.
ம்.
உங்க பென்ஷனை நீங்களே போய் வாங்குங்க. புள்ள குட்டிகளை கூட்டு போகாதீங்க, நடுத்தருவுல இறக்கி விட்டுருவாங்க.
ஏம்மா இன்னும் அவருக்கு சர்வீஸ் இருக்குமா? அதுக்குள்ள பென்ஷனை பத்தி சொல்லு.
இருந்தாலும் ஒரு ஞாபகப்படுத்தி விடுவோம்.
மனுஷனை இப்பவே ரிட்டையர் ஆக்கிருவீங்க போல.
இதுல அந்த கதையை வேற நல்லா கவனிச்சிருக்காரு. மனுஷனுக்கு வந்து அந்த நினைவுத்திறன் இருக்கு. உங்க அஷ்டலட்சுமி கதை சொன்னாங்களா? லட்சுமி என்பவர் யார்? அவர்தான் செல்வத்தின் அதிபதி. செல்வத்தின் அதிபதி யார்? அவர்தான் திருமகள். உலகத்துல யாருக்கும் தெரியாது பாருங்க.
ம்.
நீங்க ஒரு விஷயம் கவனிங்க, நவராத்திரி வரப்போகுது. நம்ம லட்சுமியவும் கும்பிடுவோம், துர்க்கையவும் கும்பிடுவோம், சரஸ்வதியும் கும்பிடுவோம். இப்ப லட்சுமி அவர் சொன்ன மாதிரி செல்வத்துக்கு அதிபதி. அவங்க எப்படி உட்கார்ந்துருப்பாங்கன்னு பார்த்துருக்கிறீங்களா? அந்த ஓவியத்துல சம்மணம் போட்டு உட்கார்ந்துருப்பாங்க திருமகளாகிய லட்சுமி. ஆனால் கல்விக்கு அதிபதியாகிய சரஸ்வதி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஏன் தெரியுமா? செல்வம் படைத்தவன் அடக்கமாக இருக்க வேண்டும், கல்வி கற்றவன் கம்பீரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஓவியத்துல கூட அப்படி வரைஞ்சாங்க. கல்வி என்பதுதான் ஞானம்.
ம்.
ஞானம் பெற்றவர்கள் மனவளத்தோடு இருப்பார்கள். பணம் உடையவர்கள் உங்களை மாதிரி மொய் நோட்டை தூக்கிக்கிட்டு யார் யார் 100 ரூபா கம்மியா கொடுத்தாங்கன்னு அலைவாங்க. பொறாம.
அது கல்யாணம் ஆகி 3வது நாள் வீட்டம்மாட்ட பேசாம நோட்டை தூக்கிட்டு திரிஞ்சிருக்கான் ஒருத்தர்.
மூணாவது நாளே எங்க ஒரு மறுவீடு மாமியார் வீடு போய் நல்ல சோறு திங்காம மொய் நோட்டை எடுத்துட்டு அவர் எங்க இருக்காருன்னு தேடி அலைஞ்சிருக்காரு ஐயா.
ம்.
இப்படி ஒரு மனவளம் படைத்த மனிதரை எங்கேயாவது பார்த்தது உண்டா நடுவர் அவர்களே?
தப்பு தப்பு, ரொம்ப தப்பு.
இதுல வேற சொல்றாரு, திருநாவுக்கரசரை பற்றி நீங்க பேசலாமா? நாங்களும் அங்க பேசணும். நீங்களே சொல்லுங்க. கருணாநிதி சார் பேசினாரு, எங்க அண்ணி தலைவி பதில் சொன்னாங்க. அதை நீங்க திரும்ப பேசலாமா? திருநாவுக்கரசருக்கு கடவுள் பணம் கொடுத்தாரு. எதுக்கு கொடுத்தாரு? பென்ஸ் கார் வாங்குறதுக்கு கொடுத்தாரா?
அந்த காலத்துல இல்லை இல்ல.
வீடு கட்டுறது, சரி வீடு கட்டுறதுக்கு கொடுத்தாரா? தேர் வாங்கியிருக்கலாம்ல, அந்த பணத்தை வச்சு அவர் ஒரு தேர் வாங்கலாம்ல. அப்ப கார் இல்ல, தேர் இருந்ததுல, ஒரு பென்ஸ் தேர், ஒரு லம்போகினி தேர் வாங்கி போயிருக்கலாம்லங்க.
நீங்க எதுவும் ஆர்டர் பண்ணிருக்கீங்களாம்மா?
ஏதோ சொல்லத்தாங்க முடியும். நான் மொய் நோட்டை வச்சுக்கிட்டாயா அலையிற 200 300 வாங்கி. எங்க திருநாவுக்கரசர் எதுக்கு தெரியுமா? ஒழுங்க ஆன்மீகத்தை இலக்கியத்தை படிங்க. அவர் ஏன் சிவபெருமான்கிட்ட காசு கேட்டார் தெரியுமா? திருவீழிமிழலைன்னு ஒரு ஊருக்கு போறாங்க. அங்க உள்ள மக்கள் பஞ்சத்துல கஷ்டப்பட்டு சாப்பிட இல்லாம சிரமப்படுறாங்க.
பஞ்சம் வந்து. ம்.
அப்ப அவர் பாடுறாரு, வாசி தீரவே காசு நல்குவீர். இங்க உள்ள மக்களுடைய வறுமையை தீர்க்கிறதுக்காக எனக்கு பணம் கொடுங்க, இந்த மக்களை நான் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டது மனவளமா இல்ல தான் குடும்பத்துக்காக கேட்டாரா? என்ன ராஜ்குமார் சார் இப்படி ஆயிட்டீங்க நீங்க? நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க, சம்பளம் வந்ததுல இருந்து மனுஷன் மாறிட்டாரியா?
அது மாச கடைசியில மனசு மாறிடுச்சு.
மனசு மாறலாம், மனுஷன் மாறக்கூடாது. பிரெடரிக் ஏங்கல்ஸ் என்ன செய்தார்? என்ன செஞ்சாரு?
ம்.
பணம் கொடுத்தாரு நண்பருக்கு. அதாங்க மனவளம்.
ம்.
தன்னுடைய நண்பன் அறிவாற்றலோடு இருக்கிறான், இந்த உலகத்துக்கே அவன் ஒரு மிகப்பெரிய மூலதனத்தை கொடுக்க போகிறான் என்ற உடனே பணத்தை கொடுத்தாருல, அதான் நட்பு. ஆனா நீங்க ஒரு நல்ல நண்பரா? நாங்க உங்க தோழிகள் தானே, எங்களுக்கு சம்பளம் வந்ததே உங்களுக்கு பொறாமையா இருக்கு. ஆனா அவர் தான் சம்பளத்தை நண்பனுக்கு கொடுத்திருக்கிறார். அதுதாங்க மனவளம்னு பேச வந்தா எங்க பாயிண்ட பூரா இவர் எடுத்து அடிச்சு விட்டுட்டு இருக்கிறார்.
நீங்க
வள்ளலாரை பத்தி நீங்க ரெண்டு பேருமே பேசக்கூடாதியா?
ம்.
வள்ளலாரை பத்தி பேசுறதுக்கு என்னங்க உங்களுக்கு இருக்கு? வள்ளலார் ரெண்டே ரெண்டு துணி தான் உடுத்திருப்பார். நீங்க பார்த்துருக்கிறீங்களா? இடுப்புல ஒரு வெள்ளை வெட்டி கட்டியிருப்பார், ஒரு துணியை மூடி இருப்பார். சீடர்கள் கேட்குறாங்க கூட இருந்தவங்க, ஏன் அதை வெட்டி சட்டை தச்சு போட்டுக்கலாம்ல, இன்னும் கூட வசதியா இருக்கும்ல. அவர் சொன்னார், சார் துணியை வெட்டினால் அந்த துணிக்கு வலிக்கும் இல்லையா, அதனாலதான் அதை அப்படியே போர்த்தி கொண்டேன்னு சொன்ன ஒரு மா மனிதருங்க.
ம்.
வள்ளலார் கை கட்டியே நடப்பார். ஏன் கை வீசி நடந்தா உடலுக்கு ஆரோக்கியம் தானே. அந்த மனுஷன் சொன்னாரு, கை வீசி நடந்தால் காற்றுக்கு வலிக்குமே என்று சொன்ன ஒரு மாபெரும் மனசுக்கு சொந்தக்காரர் வள்ளல் பெருமான். அவர் என்ன மட்டமான பிரியாணியா கேட்டுக்கிட்டு இருந்தாரு?
ஏம்மா
வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாரியா?
ஜீவகாருண்யத்தை பேசியிருக்கிறாங்கம்மா.
பேசினார்ல.
ம்.
அவரை போய் கொண்டு வந்து மீனவர்கள் இன்னொரு வேலை ஆராய்ச்சி பண்றாரு. நாம் கடலூரில் பேசி கொண்டு இருக்கிறோம், இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காருங்க. அவர் கடலூருக்கு வந்ததே இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறார். கடலூரில் யார் நிறைய பேர் இருப்பார்கள்? மீனவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அடுத்த கண்டுபிடிப்பு, மீனவர்கள் என்ன செய்வார்கள்? பிளைட்ல போய் மீன் பிடிப்பாங்க? படகுல போய் தாங்க மீனவர்கள் மீன் பிடிப்பாங்க.
ம்.
படகிலே கடலில் போகும்போது என்ன வரும்? சூப்பர் ஸ்டாரா வருவார், சுனாமி தான் வரும், புயல் வரும், காற்று வரும், அலை வரும், மீன் வரும். என்ன எப்படி பேசுறீங்க? எங்க ஒரு காலத்துல அவங்களாம் பயந்தா போறாங்க. சரிங்க, இவ்வளவு சிரமங்கள் இருக்குல்ல, என்னைக்காவது ஒரு மீனவன் பயந்து போய் உள்ள போகாம இருக்கிறானா? ஏன்னா நம்முடைய மனவளம் அப்படிப்பட்டதுங்க. அந்த காலத்திலேயே கப்பல் படையை நிறுவி தாய்லாந்துல இருந்து மலேசியால இருந்து அவ்வளவு நாடுகளை கைப்பற்றிய வீரம் எங்கள் தமிழனுடைய வீரம். மீன் பிடிக்கிறதுக்கா பயப்படுவோம் நாங்க?
ம்.
சுனாமியிலே நாங்க சுண்டல் சாப்பிட்றவங்க, சூறாவளியிலே சும்மிங்க போடுறவங்க,
ஆமாம்மா. இல்ல இல்ல, நீங்க சுண்டல்ன்றது சரிதான். தசரா வரப்போகுது இல்ல.
அதனாலதான் சொல்றோம். இதுல அவர் கருணாநிதி சார் அந்த வந்து அணியே பாருங்களேன், ஒரு டைப்பா இருக்கிறாங்க. இவங்க நம்ம ரேவதி அக்கா ஒரு வீடு கட்டுவாங்களாம். நம்மெல்லாம் போய் அவங்களுக்கு மொய்க்கவர் கொடுப்போமா. அதுல என்ன எழுதி இருக்குமா? வாழ்க வளமுடன், மனசார வாழ்த்துகிறோம், இப்படிலாம் எழுதுனா அவங்க அழுவாங்களா? சரி, கருணாநிதி சார் வீடு கட்டுறார், அவர் வீடு கட்டுவார்ல, உடனே எல்லாரும் மொய் எழுதுறாங்க. இவர் அந்த மொய்க்கவரை பிரிச்சு பார்க்கிறார். 2000 ரூபாய், பழைய 1000 ரூபாய், பழைய 500 ரூபாய், ரூபா தானங்க இது. இதை வச்சு அவர் சந்தோஷப்படுவாரா?
ம்.
பணம் தானே, சந்தோஷப்படுவாரா? ஏன் சந்தோஷப்பட மாட்டாரு? அந்த பணம் செல்லாமல் போய்விட்டது. பணம் என்றைக்காவது ஒரு நாள் செல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வாழ்க வளமுடன் என்று மனதார வாழ்த்துகிற வாழ்த்து என்றைக்கு நிலைச்சு நிற்கும்.
நாங்களும் இஎம்ஐ கட்டுவோம், ஆனா சந்தோஷமா கட்டுவோம். ஐயோ ஐயோ ஐயோன்னு அழமாட்டோம்.
ம்.
நம்ம தானேங்க வீடு கட்டியிருக்கோம், நம்ம தானே இஎம்ஐ கட்டணும். நீங்க வீடு கட்டினா கருணாநிதியா வந்து இஎம்ஐ கட்டுவாரு?
ம்.
நான் கட்டின வீட்டுக்கு நான் தாங்க இஎம்ஐ கட்டணும். எங்க அம்மா அப்பா காலத்துல வாடகை வீட்டுல கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு கடன் வாங்கினா கூட நான் சொந்த வீட்டுல இருக்கிறேன், என் சொந்த பந்தங்களோடு இருக்கிறேன் என்கின்ற மகிழ்ச்சியோட கட்டுறேன் பாத்தீங்களா? அதுதான் மனவளம் என்பதை தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள். வஉசியை பத்தியும் நீங்க தான் பேசுறீங்க, அநியாயம் பண்றீங்க அவங்க அணிக்காரங்க.
ஏம்மா, அவங்க என்ன பேசணும்னு நீங்க எப்படிம்மா முடிவு பண்ண முடியும்?
அதுக்காக எதை வேணாலும் பேசலாமா நடுவர் அவர்களே?
அதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்காக ஏன் பேசுனீங்கன்னு கேட்டா?
செக்கு இழுத்த செம்மல் அப்படின்னு அவரை சொல்றோமே, செக்கு இழுத்தாருங்க வஉசி. இவர் தான் வருத்தப்படுறாரு, கருணாநிதி சார் தான் வருத்தப்படுறாரு. ஆனால் வஉசி வருத்தப்பட்டாரா?
ம்.
எவ்வளவு சிரமமான அந்த செக்கை நீங்க இழுத்தீங்களே, உங்களுக்கு சங்கடமா இல்லையா? வஉசி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? செக்கா இழுத்தேன், நான் என்ன செக்கா இழுத்தேன்? இந்திய தாய் அமர்ந்திருந்த திருத்தேரை அல்லவா நான் இழுத்தேன் என்று சொன்னவர் இல்லையா வஉசி?
ம்.
அதுதான் மனவளம், அதுதாங்க மனவளம். எவ்வளவு பெரிய சூழ்நிலையிலும் அவர் கடைசியில நான் மண்ணெண்ணை வித்தேன்னு வருத்தப்படலைங்க, இந்த தேசம் சுதந்திரம் அடைவதை பார்க்காமல் போகிறேனே என்று மட்டும்தானே வருத்தப்பட்டார்.
பார்க்க முடியும். ம். ம்.
என்ன பேச்சு பேசியிருக்கீங்க நடுவர் அவர்களே? நம்ம உலக பணக்காரர்கள் பணக்காரர்கள்னு பேசுறோம் இல்லையா? உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர்களான பில்கேட்ஸு, வாரன் பஃபட் இவங்கெல்லாம் சேர்ந்து கிவிங் பிளட்ஜ் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க.
ம்.
கொடுப்பதற்கு உறுதி, சத்தியம் பண்ணி இவ்வளவு கொடுக்குறோன்னு. தங்கள் சொத்தில் 50% 90% வரை உலகத்தில் இருக்கிற கஷ்டப்படுகிற மக்களுக்கு மருத்துவம், கல்வி, இயற்கை பேரிடர், நோய் தொற்றுக்கு கொடுக்கிறோம் என்று எழுதிவிட்டார்கள். அதுதான் மனவளம்.
ம்.
பணக்காரங்க எல்லாம் பணக்காரங்க இல்ல, யாருக்கு கொடுக்கிறதுக்கு மனம் இருக்கிறதோ அவன்தான் உண்மையான பணக்காரன்.
இருக்கு, கொடுக்குறான்.
சார் கொடுக்கறதுக்கு மனசு இருக்கணும்ல. ராஜ்குமார் சாருக்கு இருக்கு, கொடுக்கல இல்ல அவரு.
அவருக்கு வாரன் பஃபட் அளவு இருந்தா கொடுத்துருப்பாருமா.
அவர் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க 200 ரூபாய்க்கு அப்பயும் வருவாரு மொய் நோட்டை எடுத்துக்கிட்டு.
ம்.
வாரன் பஃபட் சொல்லியிருக்காருங்க ஒரு வார்த்தை, நம்ம பெற்றவர்கள் மனசுல ஆழமா பதிந்து கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை. வாரன் பஃபட் 1% தன் பிள்ளைகளுக்கு சொத்தா எழுதியிருக்கிறார். எழுதிட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்றார், உங்க பிள்ளைகள் எதையாவது ஒன்னை செய்வதற்கு என்ன தேவையோ அதை கொடுங்கள், எதையுமே செய்யாமல் இருப்பதற்கு தேவையானதை தயவு செய்து கொடுத்து விடாதீர்கள், அது அவர்களை கெடுத்து விடும்னு சொன்னார். சொன்னாரா? எங்க விக்டர் பிராங்கல்னு ஒரு மனநல மருத்துவர் நடுவர்கள், இதை சொல்லி நான் முடிச்சிடுறேன்.
ம்.
விக்டர் பிராங்கல் அவருக்கு பேரு. ஹிட்லர் காலத்துல அவர் அந்த யூத வதை முகாம்ல சிக்கினவர். ரொம்ப கஷ்டத்தை சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சு கடைசி காலத்துல தப்பிச்சிட்டார். தப்பிச்சு வந்து அவர் தன்னுடைய மருத்துவ தொழிலை தொடர்கிறார். அப்ப அவர் வாழ்க்கையில சந்திச்ச அனுபவங்களை ஒரு புத்தகமா போடுறார். அதுல ஒரு சுவையான சம்பவத்தை அவர் பதிவு செஞ்சிருந்தார், நடந்த சம்பவம். ஒரு நாள் நடுராத்திரி அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்குது. அதை அட்டன் பண்ணி பேசும்போது யாரோ ஒரு பெண்மணி பேசுறாங்க. டாக்டர், எனக்கு மனசே ரொம்ப நான் நொந்துட்டேன், எனக்கு எந்த தைரியமும் இல்லை, எனக்குன்னு யாருமே இல்லை, உறவு நட்பு எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள், நான் தற்கொலை செய்து கொள்ள போகிறேன்னாங்க.
உடனே இவர் அந்த அம்மாட்ட 2 மணி நேரம் பேசியிருக்கிறார். உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி மனம் தளர்றீங்கன்னு 2 மணி நேரம் பேசி அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் கேட்டுட்டு, நீங்கள் அப்படியெல்லாம் தற்கொலை பண்ணக்கூடாது, இந்த உலகத்தில் நாமும் வாழ்வதற்கு வழி இருக்கிறது, நிறைய அறிவுரை சொல்லியிருக்கிறார். அவங்க சரி டாக்டர், நான் இனிமேல் தற்கொலை பண்ணுற எண்ணத்தையே விட்டுறேன்னு ஃபோனை வச்சுட்டாங்க. சில மாதங்கள் கழித்து 2 பேரும் நேரில் சந்திக்கிறாங்க. இப்போ அவர் கேட்குறாரு அந்த அம்மாட்ட, அன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தானே உங்கள் தற்கொலை எண்ணத்தை விட்டீங்க. ஆமாம் டாக்டர், நான் சொன்ன எந்த விஷயம் உங்களை ரொம்ப கவர்ந்தது, எது உங்கள் மனசுக்குள்ள ஆழமாக தச்சது சொல்லுங்க. எதுவுமே இல்லை. அந்த மாதிரி பதில் சொல்லிருக்காங்க, நீங்கள் சொன்ன எதுவுமே என் மனசை மாற்றலை. என்னங்க பிறகு எப்படி நீங்கள் மாறுனீங்க? ஒரு நள்ளிரவு என் உறவு என் நட்பு கைவிட்ட பின்னால் கூட யாரோ ஒருவர் என் துயரத்தை கேட்பதற்கு இருக்கிறாரே என்கின்ற நம்பிக்கை தான் என்னை வாழ வைத்தது. அதுதாங்க மனவளம். நீங்க சக மனிதனுக்கு கொடுப்பது 200 ரூபாய் 300 ரூபாய் இல்லை. நான் துயரப்பட்டு நிற்கும் போது உனக்காக நான் இருக்கிறேன் என்று அவர்கள் கைகளை பற்றி ஆறுதல் சொல்கிறீர்கள் இல்லையா, அந்த வார்த்தைக்காகத்தான் இந்த உலகம் காத்திருக்கிறது. அப்படிப்பட்ட மனவளம்தான் இன்றைக்கு நமக்கு தேவை. அதுதான் சிறந்த வாழ்க்கை. வசதியான வாழ்க்கை என்றால் அது பணபலம், ஆனால் சிறந்த வாழ்க்கை என்றால் மனவளத்தால் மட்டுமே அமைய முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.